Praise the Lord. Jehovah banking loans பிரயாணங்கள் திருப்போரூர் அருகில் முடிந்து இந்த இடத்தில் உண்டாகக்கூடிய I speak to the name of Lord Jesus கிரைஸ்டினுடைய 877வது தேவனுடைய வார்த்தை. The devil destroy the plan of God through the woman. கடவுளுடைய திட்டங்கள் எல்லாவற்றையும் சாத்தான் பெண்களின் மூலியமாகத்தான் முறியடித்து கெடுத்து போடுகிறான். இது உண்மையா? The devil targeting the woman destroy the faith. ஒரு விசுவாசத்தை கெடுக்கணும்னாலும் ஒரு குடும்பத்தை அழிக்கணும்னாலும் இந்த சாத்தான் பெண்களின் மூலியமாகத்தான் விசுவாசத்தை கெடுக்கிறான். இதுவும் உண்மையா? இன்னைக்கு பைபிள்ல இருந்து சில உண்மை சம்பவங்களை குறித்து நம்ம சிந்திக்க போறோம். எவ்வளவு குடும்பங்கள் பெண்களின் மூலியமாகத்தான் என்ன பண்ணுது, பிரிந்து போய் கிடக்கிறது. எவ்வளவு உறவுகள், மாமா மச்சான் உறவா இருக்கட்டும், இல்ல அண்ணன் தம்பிங்க உறவாகட்டும், இல்ல சபையினுடைய உறவுகளாகட்டும், எல்லாத்திலையும் பாருங்க, இந்த பெண்களின் மூலியமாகத்தான் சாத்தான் பிரிவினையை உண்டாக்குகிறான், அவிசுவாசத்தை உண்டாக்குகிறான், பகையை உண்டாக்குகிறான் என்பது ஒரு பைபிள் சொல்லப்படுகிற உண்மை சம்பவம். இதை குறித்து பைபிளை நம்ம சற்று நிதானித்து அறிந்து பார்ப்போமே. ஆதாம் ஏவாள் மூலியமாக ஏதேன் தோட்டத்தில் முதன் முதலில் கடவுள் உண்டாக்கிய ஒரு குடும்பம். ஆதாம் இல்லாத சமயத்தில் ஏவாள் தனிமையா இருக்கக்கூடிய வேளையிலே சாத்தான் பயன்படுத்தி கடவுளுக்கு எதிரான திட்டங்களை, சிந்தனைகளை ஏவாளினுடைய இருதயத்தில் புகுத்தினான். குடும்பம் அழிஞ்சதா? எவ்வளவு குடும்பங்களை எடுத்துக்கலாம். போத்திபாரனுடைய மனைவினால் யோசேப்பு என்ற ஒரு நீதிமான் சிறைச்சாலையிலே ஜெயில போட்டாங்க அவனை. ஏன்னா போத்திபாரனுடைய ஆசை இச்சைகளுக்கு அவன் உட்படலை. அவன் கர்த்தருடைய பரிசுத்தமான பிள்ளை. அதனால அவன் மேல வீண் பழியை அந்த பெண்மணி சுமத்தி அவனை சிறைச்சாலையில வச்சாங்க. ஆனா தேவன் ஒரு காலகட்டத்தில் அவனை மிகப்பெரிய அதிபதியாய் கொண்டு வந்தார். அது வேற விஷயம். ஆனால் கடந்து வந்த பாதைகளை மறக்க கூடாதுல்ல. பாவம் எதிலிருந்து உண்டானது பாருங்க. ஆமானின் மனைவி, பெருமை பிடித்த ஆமானின் மனைவி சிரேஸ் என்ற ஒரு பெண்மணி. மொர்தெகாய் என்ற ஒரு கடவுளுடைய பிள்ளை ஆமானுக்கு மிகப்பெரிய ஒரு கௌரவத்தையும் விழுந்து வணங்கல, மரியாதை கொடுக்கலன்னு சொல்லிட்டு மொர்தெகாய் என்ற கர்த்தருடைய பிள்ளை மேல வீண் பழியை சுமத்தி 50 முழம் தூக்கு மரத்தை செஞ்சாங்க. யாரு? சிரேஸ் என்ற பெண்மணியினுடைய திட்டம், அவனுடைய கணவனாகிய ஆமான். ஆனா கடவுள் என்ன பண்ணார் தெரியுமா? எந்த தூக்கு மரத்தை யார் தயார் செய்தானோ அவனே அந்த தூக்கு மரத்தில் போட்டு சாகடிக்கும்படியாய் ஆமானை அழித்தார். லோத்து என்ற நீதிமானுடைய மனைவி, பெயர் சொல்லப்படல அவங்களுடைய பேரு. லோத்து எவ்வளவு பெரிய நீதிமான் தெரியுமா? அவனுடைய சந்ததி எப்படி விளங்க வேண்டிய சந்ததி தெரியுமா? ஆனால் லோத்தினுடைய மனைவி தேவனுடைய வார்த்தைக்கு பயப்படாமல் பின்னிட்டு பார்த்து உப்பு தூணாய் மாறி போனாள். ஒரு விசுவாசத்தில் நீதிமானுடைய சந்ததியே ஒரு சபிக்கப்பட்ட சந்ததியாய் மாறி போயிடுச்சு.
அனனியா சப்பீராள் இந்த ரெண்டு பேருமே நிலத்தை வித்துட்டு கடவுளுக்கு கொடுக்க வேண்டிய பாகத்தை கொடுக்காம பொய் சொல்றாங்க ரெண்டு பேரும். யாருக்கு எதிரா? பரிசுத்த ஆவி என்ற தேவனுடைய சக்திக்கு எதிரா தேவனாகிய கர்த்தருடைய சாபங்களுக்கு உட்பட்டார். இப்படி எவ்வளவு பைபிள் எவ்வளவு சொல்லலாம். ஏன் யோபுனுடைய மனைவி, பைபிள்ல நமக்கு ஏற்படுகிற சோதனை, இந்த பிசாசு கொடுக்கக்கூடிய வேதனையிலலாம் இந்த யோபு பார்த்து நம்ம விசுவாசத்துல ஆண்டவருக்கு எப்படி வாழணுன்றத கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு நீதிமானவர், அவ்வளோ விசுவாசத்துல இருந்தவர். அவருடைய மனைவி சொல்றாங்க யோபு பார்த்து, இப்படிப்பட்ட தேவனை நீ தூஷிச்சுட்டு உயிரை விட்டுடுன்னு சொல்றாங்க. ஆகவே இந்த பெண்கள் மூலியமாக இந்த சாத்தான் ஒவ்வொரு குடும்பத்தையும், ஒவ்வொருவருடைய விசுவாசத்தையும், ஒவ்வொரு உறவுகளையும், கர்த்தருடைய விசுவாசத்தையும், கர்த்தருக்கு எதிரான காரியங்களிலும் செயல்படுகிறதுக்கு பெண்களை சாத்தான் பயன்படுத்துகிறான். ஸோ கர்த்தருடைய பிள்ளைகளே, நீங்கள் எப்பொழுதும் கர்த்தர் சொல்லுகிறபடி ஜாக்கிரதையா இருக்கணும், விழித்திருக்கணும். எல்லாருமே, எனக்கும் சேர்த்து தான், உங்களுக்கும் சேர்த்து தான், எல்லாருக்கும் தான். இந்த பைபிள் சொல்லப்படுகிற கர்த்தருடைய எச்சரிப்புகளை நாம் ஏற்றுக்கொண்டு கர்த்தரை பிடித்துக் கொள்ளுங்க. சாத்தானுடைய சதிகளையும் திட்டங்களையும் முறியடித்து போடுங்க. இயேசு கிறிஸ்து நம்மோடு கூட இருக்கிறார். நம்மை ஆசீர்வதிப்பதே அவருக்கு பிரியம். நம் ஒவ்வொரு குடும்பங்களையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியாக கர்த்தருடைய பலத்த கரங்களுக்குள்ள ஓடி நம்ம என்ன பண்ணணும்? அவருடைய செட்டைகளில புகுந்து கொள்ளுங்க. சிந்திச்சு செயல்படுங்க. சாத்தானை முறியடிப்போம். தேவனால் ஆசீர்வதிக்கப்படுவோம். அடுத்த தேவ செய்திகளோடு நான் உங்கள் காட் சர்வன்ட் சகரியா சதீஷ்குமார்.